ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் பனிமய மாதா ஜெபக்குழு சார்பாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். நாம் இன்று தியானிக்க எடுத்திருக்கும் திருவசனம் திருப்பாடல்கள் அதிகாரம் 80 இறைவசனம் 3. கடவுளே, எங்களை முன்னைய நன்னிலைக்கு கொணர்ந்தருளும், எம்மை மீட்குமாறு உமது முக ஒளியை காட்டியருளும். நாம் தியானிப்போமா? கிறிஸ்து இயேசுவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, கிறிஸ்து இயேசுவின் அன்பும் சமாதானமும் உங்களோடு என்றும் இருப்பதாக. கிறிஸ்து இயேசுவுக்குள் பிரியமானவர்களே, கடவுள் நம்மேல் பிரியமாயிருக்கிறார். எனவேதான் அவர் நம்மை பிரியமானவளே, என் ரூபவதியே என்று நம்மை அழைக்கிறார். கடவுள் தம் ஒப்புயர்வற்ற மகிமையின் ஐஸ்வர்யத்தினால் நம் குறைவுகளை எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் நிறைவாக்குவார். நாம் வெட்கப்பட்ட தேசத்திலே நம்மை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாக நிலைநிறுத்துகிற தேவன் அவர். ஆம், அன்று எபிரேய ஆண் குழந்தைகளை கொல்ல வேண்டும் என்று பார்வோனின் மூலம் கட்டளை பிறப்பிக்கப்பட்ட போது மோசேயின் தாய் கடவுளின் திருவுளத்தால் தம் குழந்தை காக்கப்பட வேண்டும் என்று நினைத்தார். அதன்படியே மோசே காப்பாற்றப்பட்டார். யார் எபிரேய இனத்தையே அழிக்க வேண்டும் என்று நினைத்தார்களோ அந்த மன்னனின் மகள் மூலம் காப்பாற்றப்பட்டு பார்வோனின் அரண்மனையிலே எல்லா அந்தஸ்துகளுடனும் வளர்க்கப்பட்டார். அவருடைய தாயே அவருக்கு செவிலித்தாயாக கடவுளால் கொடுக்கப்பட்டார். இறுதியில் பார்வோனிடமிருந்து தப்பி ஓடிய மோசேயை கொண்டே இஸ்ரேல் ஜனங்களை மீட்டு எகிப்திலிருந்து விடுதலை பயணத்தை தொடர்ந்தார். ஆம் பிரியமானவர்களே, நம் தேவன் தம் முக ஒளியை நம்மேல் பிரகாசிக்க பண்ணி இருளை வெளிச்சமாக்குவார். முன்னைய நன்னிலைக்கு நம்மை உயர்த்துகிற தேவன், முந்தின சீரை பார்க்கிலும் நற்சீரை நமக்கு தருகிற தேவன். மனிதனோ முகத்தை பார்ப்பான், நம் தகப்பனாகிய தேவன் நம் உள்ளங்களை அறிகிறார். ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் செய்ய அவர் காத்திருக்கிறார். அதற்கு தடையாக இருக்கக்கூடிய எல்லாவற்றையும் அவர் தகர்த்து போடுவார். எனவே நாம் சோர்ந்து போகாமல் அவர் மேல் நம்பிக்கையாயிருந்து நம் கண்களை அவர் மேல் பதிய வைப்போம். நம் துக்கம் சந்தோஷமாய் மாறும். நாம் ஜெபிப்போமா? எங்களை மிகவும் நேசிக்கின்ற எங்கள் அன்பு தகப்பனே இறைவா, இந்த அருமையான நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். உமது திருமுக ஒளியை எங்கள் மேல் வீசச் செய்வீராக. அதன் மூலம் நாங்கள் இருளை வெற்றி கொண்டு ஒளியின் பாதையில் எங்களை கரம் பிடித்து வழிநடத்துவீராக. மேலும் நாங்கள் உமது முக பிரசனத்தில் எந்நாளும் நிலைத்திருக்கும் கிருபை தருவீராக. இந்த எளிய ஜெபத்தை இயேசு கிறிஸ்துவின் அதி உன்னத நாமத்தில் ஒப்புக்கொடுத்து ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன். இந்த நாள் மீட்பின் நாளாக அமையட்டும். Praise the Lord.